அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஏசியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கலர் அவார்ட்ஸ் வச்சாங்க. அந்த கலர் அவார்ட்ஸுக்கு நம்ம இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ. நம்ம இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வச்சுருக்கிறாங்க ஃபுல்லாகவே. இது போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம போன வருஷமும் இந்த அவார்டு வாங்கினோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் நமக்கு அந்த பெஸ்ட்டு கான்ட்ராக்ட் அந்த அவார்டு நமக்கு அதில் இந்த வருஷமும் கிடச்சிது. அதுக்காக தான் இது ஃபுல்லாகவே என்ட்ரன்ஸில் ஃபுல்லாகவே நமக்கு எல்லாமே செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி. இது வந்து எதுக்கு வைக்கிறாங்கன்னா, இந்த பெயிண்டர்ஸுக்கு எல்லாமே ஒ ஒன் இயருக்கு ஒரு டைமை வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணணுன்ற ஒரு விஷயத்துக்காக வந்து பண்ணுறாங்க. பார்த்துக்கிட்டு நல்லா பிரம்மாண்டமாகவே ஏசியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே மீட்டிங் மாதிரி வச்சு அதுக்கப்புறம் பிரம்மாண்டமாகவே பண்ணாங்க. இதுக்கு வந்து இந்த இதில் வந்து நமக்கு பெஸ்ட்டு கான்ட்ராக்டுக்கு உண்டான ஒரு சர்டிஃபிகேட்டும் கிடச்சிச்சு. வெறும் அவார்டு மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட்டும் கிடச்சிச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம கான்ட்ரா ஏசியன் பெயிண்ட்ஸினுடைய ஃபுல்லாக இவங்க தான் மெயின் அந்த ச ஃபுல்லாகவே அந்த டி டிஎஸ்ஓ அந்த மாதிரி மேனேஜர் இவங்க எல்லாமே ஃபுல்லாகவே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கிறவங்க எல்லாமே வந்திருக்கிறாங்க. எல்லோரும் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேஷன் ஃபுல்லாகவே நல்லாவே பண்ண பண்ணாங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் art design லாம் போகிறோம், அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு அந்த பெஸ்ட்டு கான்ட்ராக்டுக்கு உண்டான வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷீல்டு ஒன்று கொடுத்தாங்க, ஷீல்டு. அதன் பிறகு அதுக்கு அங்கீகாரமாக நமக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து ஷீல்டு அவார்டு கொடுத்துட்ட முடிச்சிட்ட உடனே அதுக்கப்புறம் நம்ம சர்டிஃபிகேட்டு. இது ஏன் இது வந்து நம்ம வந்து பெஸ்ட்டு கான்ட்ராக்டுன்ற ஒரு விஷயத்துக்காக, ஏன்னா எல்லாருக்கும் கிடைக்கல, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ப பண்ணும்போது இது வந்து ஒவ்வொ ஒவ்வொருத்தவங்களுக்கா ஒரு க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு உள்ள பெஸ்ட்டு கான்ட்ராக்டர் மட்டும் தான் கொடுத்தாங்க இது. ஏன்னா ஓ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது வந்து வேறு வேறு பெயிண்ட்ஸில் இது வச்சுங்களோ தெரியல, ஆனால் நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு வருஷமாக வச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் நம்ம அந்த அவார்ட்ஸ் வாங்கினோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் நமக்கு அந்த அவார்ட்ஸ் கிடச்சிது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு பெயிண்டர்ஸுக்கும் ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ண பண்ணும்போது நம்ம தொழிலில் இருக்கிற நமக்கு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணுன்ற விஷயமும் நமக்கு இன்னும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்குது. அதனால் எல்லா பெயிண்டருக்கும் எல்லா எந்த பெயிண்டிங் சம்மந்தமான எது எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது நம்ம நம்ம பெயிண்டிங் பெயிண்டிங் கான்ட்ராக்டர்கள் அது வந்து கொஞ்சம் ரொம்ப தொழிலில் இருக்கிற உற்சாகமும் ஆர்வமும் இன்னும் அதிகமாகின்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருந்து வந்து வந்தவங்க மட்டும்தான் ஃபுல்லாகவே. இது நம்ம கடலூர் டிஸ் டிஸ்ட்ரிக்ட்ன்னும் போது நம்ம கடலூர்லேருந்து நமக்கு அந்த அவார்ட்ஸ் கிடச்சதில் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty, wall design இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மெயினாக உங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. இது ஏன் முழுக்க முழுக்க போடுறேன்னா, நம்மள மாரி இருக்கிற பெயிண்டர்ஸுங்களும் அடுத்தது என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான். நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அவங்களுக்கும் அடுத்தது நம்ம அவார்டு வாங்கணுன்ற ஒரு விஷயக்குள்ள வருவாங்க. இது வந்து நம்ம பெஸ்ட்டாக கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணதுக்காக தான் இந்த அவார்ட்ஸ் கிடச்சிது. அதெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி நீங்களும் பெஸ்ட் அவார்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பெயிண்டர்களுக்கு உண்டான அவார்டு மட்டும்தான். ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா வேறு வேறு இதெல்லாம் பண்ண பண்ணாங்க இந்த அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்லாம். ஆனால் நம்ம பெயிண்டருங்களுக்கும் ஒரு asianpaints மூலயமா வச்சு பண்ணது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்குது. இது வேறு எந்த பெயிண்டிங்லேயும் கிடையாது. ஆனால் நம்ம ஏஷியன் பெயிண்டில் நம்ம பெஸ்ட்டாகவும் சிறப்பாகவும் பண்ணாங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. இதில் ரெண்டு கொடுத்தாங்க, ஒன்று அவார்டு ஒன்று கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட்டு. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கொடுத்து நம்மளை செலிப்ரேஷன் பண்ணி வச்சாங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.